இப்போ நீங்க பார்க்குற இந்த கூட்டம் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காகவோ அல்லது ஒரு போராட்டத்துக்காக இணைந்த கூட்டமோ இல்லை. இது iPhone seventeen கொள்வனவு செய்வதற்காக, வாங்குறதுக்காகவும் ஆர்டர் செய்யறதுக்காகவும் வந்த ஒரு கூட்டம் தான் இது. இந்தியாவில் இப்போ iPhone seventeen லான்ச் ஆகி இருக்குது. குறிப்பாக ஐஃபோன்களை நல்ல முறையில் பெற்றுக்கொள்ளலாம். இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி மற்றும் ஐநூற்று பன்னிரெண்டு ஜிபி கொண்ட ஐஃபோன்களை நீங்கள் எண்பதாயிரம் ரூபாய் மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் பணப்பரிசில் இந்திய மதிப்பில் பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாதாரணமான ஒரு அந்தளவான ஒரு ரேட் தான். அதை தாண்டி iPhone ஏஆரை பொறுத்த மட்டும் இல்லை, இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி, ஐநூற்று பன்னிரெண்டு ஜிபி, ஒரு டிபி என்ற அளவில் காணப்படுது. ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாவிலிருந்து இந்த ஐஃபோன்களை நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதே நேரம் iPhone seventeen ப்ரோவினுடைய பரிசும் ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரம் ரூபாவிலிருந்து காணப்படுது. iPhone ப்ரோ மேக்ஸை பொறுத்த மட்டும் இல்லை, அனளவாக பார்த்தா ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தொன்பதாயிரம் ரேட்லேருந்து அந்த இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி, ஐநூற்று பன்னிரெண்டு ஜிபி மற்றும் ஒரு டிபி அளவிலான அந்த ஃபோன்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிகமானோர் இப்போ iPhone வாங்குறதுக்காக முன் வர்றாங்க. இந்தியாவில் iPhone நேற்று லான்ச் ஆகி இருக்குது. அதை பெற்றுக்கொள்றதுக்காக வந்த கூட்டம், அதை ஆர்டர் செய்கிறதுக்காக வந்த கூட்டம் தான் இது.